அத்தியாயம் 53. எங்கு தவறு நடந்தது? ஆஸ்மோவால் நிர்வகிக்கப்படும் நிலவறையில் ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டதால் ஒட்டுமொத்த வடிவம் மெதுவாக வடிவம் பெறத் தொடங்கியது. நான் இன்னொரு உதவியாளரையும் தேர்ந்தெடுத்தேன். குறிப்பாக தற்போதைய அசுரனைப் பொறுத்தவரை மேலும் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் இனத்தைப் பொறுத்து அவை தாங்களாகவே இனப்பெருக்கம் செய்கின்றன. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அரக்கர்கள் பெரும்பாலும் தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்தனர். ஒரு குறிப்பிடத்தக்க உதாரணம் முதல் தளத்தின் ஏரியா 3 இல் இரத்தத்தை உறிஞ்சும் பட்டாம்பூச்சிகள். கூடுதல் கச்சா இல்லாவிட்டாலும் அவற்றின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வந்தது. பூச்சி வகை அசுரர்களாக இருப்பதால் அவற்றின் இனப்பெருக்க வேகம் வேகமாக இருந்தது. எனவே ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு நிறுவப்பட்டவரை குறிப்பிடத்தக்க சிக்கல்கள் எதுவும் இல்லை. சரி, இப்போது நாம் பல்வேறு பொருட்களை உருவாக்க முயற்சிக்க வேண்டுமா? வேறு ஏதாவது விஷயத்தில் கவனம் செலுத்த இது ஒரு நல்ல நேரம் போல் தோன்றியது. இதர பொருட்களை உருவாக்குவது எப்படி? உபகரணங்கள், ஆயுதங்கள் அல்லது திறன்கள் முக்கியமாக பல்வேறு பொருட்களை உருவாக்குவதில் வெளிப்படும் என்று விளக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையைச் சொல்லப் போனால் நான் முன்பு ஒரு முறை பல்வேறு பொருட்களை உருவாக்க முயற்சித்தேன். அப்போது குப்பைப் பொருட்கள் மட்டுமே வெளியே வந்தன. மான்ஸ்டர் டிராக்களில் இருந்து ஒன்று நட்சத்திர உருப்படியை என்னால் பெற முடியவில்லை என்றாலும் இதர உருப்படி டிராக்களில் குப்பை என்று எளிதில் அழைக்கக்கூடிய பொருட்கள் இருந்தன. கிளைகள், இலைகள், ஏன் பாறைகள் போன்ற தேவையற்ற விஷயங்கள் கூட வெளியே வந்தன. அதிர்ஷ்டவசமாக எடிசா தற்போது அணிந்திருந்த உடையும் அதில் ஒன்று. அது இல்லை என்றால் நான் மிகவும் வருத்தப்பட்டிருப்பேன். இருப்பினும் பல்வேறு வகையான பொருட்களை வாங்குவதை முற்றிலுமாக தவிர்ப்பது ஒரு விருப்பமாக இருக்கவில்லை. ஏடிசாவின் ஆடைகளை பார்த்தால் பல்வேறு விருப்பங்கள் இருந்தன. பெறப்பட்ட பொருள் சீட்டுகளிலிருந்து பெறப்படவில்லை என்றாலும் எடிசா முன்பு அணிந்திருந்த பணிப்பெண் உடை மயக்கும் பண்புகளைக் கொண்டிருந்தது. நான் ஒரே ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்க முடிந்தால் அது ஒரு லாபம். அந்த எண்ணத்தை மனதில் கொண்டு கடை சாளரத்தில் உள்ள பல்வேறு பொருட்களை உருவாக்குவதற்கான விருப்பத்தை தொட முயற்சித்தேன். மறுபுறம் டிங். இருப்பினும் அதை அழுத்துவதற்கு முன் ஒரு எச்சரிக்கை தோன்றியது. உங்கள் நிலவறையில் உள்ள அரக்கர்களின் எண்ணிக்கை மாயையின் தூண்டுதல் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டியுள்ளது.
நிலவறையை விரிவுபடுத்துவதன் மூலமோ அல்லது அசுர அலைகளை பயன்படுத்துவதன் மூலமோ மக்கள் தொகையை சரிசெய்யவும். அசுர அலைக்கான அமைப்புகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். நிலவறையில் அரக்கர்களின் எண்ணிக்கை நிரம்பியிருப்பதைக் கூறும் எச்சரிக்கை அது. ஆஸ்மோஸ் நிலவறையின் நிலையை பார்க்கும்போது சமீபத்திய டிமன்களின் அதிகரிப்புதான் காரணம் என்று தோன்றியது. அவர் சரியாக எத்தனை பேரை பிடித்தார்? டிமன்களின் அதிகரிப்பு டெத் நைட்ஸ் காரணமாக இருக்கலாம். டெத் நைட்ஸ் திறமையின் காரணமாக அதனால் கொல்லப்படும் எவரும் ஒரு டிமானாக மறுபிறவி எடுப்பார்கள். இன்குபஸ் நிலவறையாக இருந்து அஸ்மோஸின் அசல் நிலவறையில் இவ்வளவு டிமன்கள் இருந்ததால் டெத் நைட் நிறைய ஊடுருவல்காரர்களை பிடித்திருந்தார் என்று அர்த்தம். ஊடுருவியவர்கள் என்னை போன்றவர்களாக இருக்கலாம், ஆனால் நான் அவர்கள் மீது குறிப்பாக அனுதாபம் கொள்ளவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக முதலில் எதையாவது திருட வந்திருக்கலாம். என்னுடையதை பாதுகாக்க மட்டுமே நான் அவர்களை தடுக்க முயற்சித்தேன். உண்மையில் டிமன்களின் எண்ணிக்கை அசாதாரணமானது. ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டவுடன் நிலவறை இன்னும் குறுகலாகத் தெரிந்தது. சரி, மான்ஸ்டர் எண்ணிக்கையை உள்ளமைக்க முடியுமா? அசுர அலை. இது அசுரர்கள் நிலவறையிலிருந்து வெளிப்படும் நிகழ்வைக் குறிக்கிறது. மிகவும் நம்பத்தகுந்த கருதுகோள் என்னவென்றால், நிலவறை அசுரர்களால் நிறைந்திருக்கும்போது அது அவர்களை வெளியே தள்ளியது. இப்போது கொடுக்கப்பட்டுள்ள விளக்கத்தின் அடிப்படையில் அதை முற்றிலும் தவறு என்று சொல்வது கடினம். மான்ஸ்டர் அலை சிஸ்டத்திற்கு நேரடியானது. மான்ஸ்டர் அலை சிஸ்டத்தில் வரம்பை குறிப்பிடுவதையும் எத்தனை மான்ஸ்டர்களை வெளியிட வேண்டும் என்பதையும் தீர்மானிப்பதை உள்ளடக்கியது. நிச்சயமாக நிலவறையின் அளவை விரிவாக்குவதன் மூலம் மான்ஸ்டர் அலையை உடனடியாக தவிர்க்க நான் தேர்வு செய்யலாம். இருப்பினும் எதிர்காலத்தில் அரக்கர்கள் தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்யும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நான் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. ஒவ்வொரு முறை எண்ணிக்கை அதிகரிக்கும் போதும் என் கட்டுப்பாட்டில் உள்ள ஒவ்வொரு நிலவறையையும் கைமுறையாக சரிபார்க்க முடியவில்லை. இப்போதைக்கு அதை அமைப்போம். அதிர்ஷ்டவசமாக ஒவ்வொரு நிலவறையையும் விரிவாக அமைக்க வேண்டிய அவசியமில்லை. நிலவறை மேலாளர் அல்லது உதவியாளர் தாங்களாகவே தீர்ப்புகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கவும் ஒரு விருப்பமும் இருந்தது. தயக்கமின்றி இந்த விருப்பத்தை தேர்ந்தெடுத்தேன். அஸ்மோ அதைதானே நன்றாக கையாள வேண்டும், இல்லையா? தற்போதைய சூழ்நிலைக்கு அஸ்மோ எவ்வாறு பதிலளிப்பார் என்ற ஆர்வத்தில் நான் வேண்டுமென்றே நிலவறை அளவை விரிவாக்கவில்லை.
நரகம் முதலில் டிமன்களை நிலவறையிலிருந்து வெளியே அனுப்பும். இப்போதைக்கு கொஞ்சம் டிரா பண்ணுவேன். இதையெல்லாம் ஏன் நாம் பொறுத்துக் கொள்ள வேண்டும்? நிலவறையைச் சுற்றி ரோந்து சென்று ஒரு வேட்டைக்காரன் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினான். அவருக்கு அருகில் இருந்து மற்றொரு நபரும் அதிருப்தியுடன் பேசினார். நாம் கீழே இருந்தால் புகார் செய்ய வேண்டும். சரி, நாம் என்ன செய்ய முடியும்? அந்த நபர்கள் பீனிக்ஸ் கில்டைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் இன்குபஸ் நிலவறையை பாதுகாத்து வந்தனர். பீனிக்ஸ் கில்ட்ஸ் தலைவரின் இரண்டாவது மகன் சகன் அடிபணியச் செய்ய நுழைந்த நிலவறை அது. நிச்சயமாக அவர்கள் அந்த போரில் தோல்வி அடைந்தார்கள். இன்குபி மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சு பார்த்தப்போ ஒரு சக்குபஸ் கூட இருந்துச்சு. நிலவறையிலிருந்து பரிதாபமான நிலையில் திரும்பி வந்தப்போ கில்ட் சூழல் நல்லதாக இருக்க வாய்ப்பே இல்லை. இயற்கையாகவே பீனிக்ஸ் கில்ட் இரண்டாவது தாக்குதலுக்கு தயாரானது. இந்த முறை சக்குபஸை எதிர்கொள்ள வேட்டைக்காரர்களின் பாலின விகிதத்தை அவர்கள் சரி செய்தனர். அவர்கள் மானா பாதுகாப்பு திறன்களில் நிபுணத்துவம் பெற்ற வேட்டைக்காரர்களையும் அணிதிரட்டினர் மற்றும் சக்தி வாய்ந்த கலைப்பொருட்களை பயன்படுத்தினர். அந்த தாக்குதலின் தலைவரும் 50 வேட்டைக்காரர்களில் கிட்டத்தட்ட பாதி பேரும் ஏ ரேங்க் வேட்டைக்காரர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் பீனிக்ஸ் கில்ட் தலைமை உறுதியாக இருந்தது. ஆம், இந்த தாக்குதலின் வெற்றி தவிர்க்க முடியாதது. இன்று மீண்டும் வீணாகப் போகிறதா? பெருமூச்சு விடு. இந்த விகிதத்தில் அடுத்த நாள் விடுமுறை வரை நாம் இங்கேயே சிக்கிக் கொள்ளப் போகிறோமா? பீனிக்ஸ் கில்ட்ஸ் தாக்குதல் நடந்து நிறைய நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இன்னும் எந்த செய்தியும் வரவில்லை. நிலவறை மூடப்பட்டே இருந்தது. உள்ளே நுழைந்த வேட்டைக்காரர்களின் கதி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சிறைச்சாலையை கைப்பற்றிய பிறகு கொள்ளையடிக்கும் குழுவினர் வெளியே வந்தாலும் சரி, உள்ளே இருந்த வேட்டைக்காரர்கள் இறந்து போனாலும் சரி, சிறைச்சாலை மீண்டும் திறக்கப்பட்டாலும் சரி, அல்லது சகன் போன்ற சிறைச்சாலை உரிமையாளர் கருணை காட்டி சிறைச்சாலை உறுப்பினர்களை உயிருடன் திரும்ப அனுமதித்தாலும் சரி, இவற்றில் ஏதேனும் ஒரு விளைவு சரியாக இருக்கும். இருப்பினும் கடுமையாக சிறைச்சாலை உறுதியாக மூடப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பீனிக்ஸ் கில்ட்ஸ் வேட்டைக்காரர்கள் தாக்குதல் குழுவினர் எப்போது வெளியே வருவார்கள் என்று தெரியாததால் அவர்கள் சுற்றுப்புறங்களை தொடர்ந்து பாதுகாத்தனர். இது மிகவும் முக்கியமானது. சோதனை செய்த கட்சி உறுப்பினர்கள் நிலவறையை வென்று சோர்வடைந்து வெளியே வந்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த கில்ட் மீது வெறுப்பு கொண்ட நபர்கள் இருந்தால் என்ன நடக்கும்? அதை பார்க்காமலேயே அது தெளிவாகத் தெரிந்தது.
அதனால்தான் ஒவ்வொரு கில்டும் நிலவறை வெற்றிகளுக்காக இரண்டு வகையான வேட்டைக்காரர்களை அனுப்பியது: நிலவறையை கைப்பற்றிய ரெய்டிங் குழு மற்றும் ரெய்டிங் குழு பற்றிய செய்தி வரும் வரை விரைவாக ஆதரவை வழங்கக்கூடிய ரோந்து குழு. தற்போது ரோந்து செல்லும் வேட்டைக்காரர்கள் அதிருப்தியை மனதில் கொண்டு அமைதியாக தங்கள் பணியை மேற்கொண்டனர். அவர்கள் தொடர்ந்து ரோந்து சென்றபோது மற்றொரு மாறுபாடு ஏற்பட்டது. அமைதியான இரவின் அமைதியை கலைக்கும் ஒரு அத்துமீறல். நிலவறையின் ஆற்றல் ஏற்ற இறக்கமாகத் தொடங்கியது. சிறிது நேரத்திற்குப் பிறகு சைரன்களின் சத்தம் இங்கே எதிரொலித்தது. அது நிலவறை திறந்திருப்பதற்கான சமிக்ஞையாக இருந்தது. நான் இருக்கும்போதுதான் அது நடக்கணுமா? வெளிப்படையா உள்ளுக்குள்ளேயே புகார்களை முணுமுணுத்து எனக்கு வித்தியாசமான எண்ணங்கள் இருந்தன. அது ஒரு அசுர அலை மாதிரி இருந்திருக்காதுன்னு நம்புறேன். கடவுளே, எவன் செத்தாலும் பரவாயில்லை, என்னை மட்டும் காப்பாத்தி விட்டிருப்பா. பலத்த சைரன்கள் இருந்தபோதிலும் எதுவும் மாறியதாக தெரியவில்லை. குறிப்பிடத்தக்க எதுவும் நடக்கவில்லை. அளவிடும் கருவி செயலிழந்ததா? ரோந்து குழுவை வழிநடத்தியது பிரேங்க் வேட்டைக்காரர் ஜெகன். புறக்காவல் நிலையத்திற்குள் இருந்த அளவிடும் கருவியை ஆராய்ந்தபோது அவர் முணுமுணுத்தார். அந்தக் கருவி நிலவறையின் ஆற்றலுக்கு ஏற்ப செயல்பட்டது. அந்தக் கருவி இப்போதுதான் ஒலித்தது என்பது மூடப்பட்ட நிலவறை திறந்துவிட்டது என்பதைக் குறிக்கிறது. இருப்பினும் இறுதியில் எதுவும் நடக்கவில்லை. நிலவறை மூடப்பட்டிருந்தது. திரும்பி வரும் கொள்ளையர் குழு அல்லது அரக்கர்கள் வெளிப்படுவது பற்றிய எந்த செய்தியும் இல்லை. சரி, மான்ஸ்டர் அலைக்கு இது ரொம்ப சீக்கிரம். அசுர அலை என்பது நிலவறையிலிருந்து வெளிவரும் அரக்கர்களின் வருகையை குறிக்கிறது. புறக்கணிப்பு காரணமாக நிலவறைக்குள் இருக்கும் அரக்கர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் போது இது வழக்கமாக நிகழ்கிறது. இது ஓரளவுக்கு இப்படித்தான் இருந்தது. நிலவறையில் அரக்கர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போது விஷயங்கள் வெளியே தள்ளப்படுகின்றன. நிலவறைகள் ஒரே மாதிரியாக இருந்தன. எப்படி இருந்தாலும் அசுர அலைகள் மிகவும் தந்திரமானவை. மேலும் அசுரர்கள் தோன்றியதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் அதிகமாக இருந்தன. எனவே அரசாங்கங்களும் சங்கங்களும் அவ்வப்போது நிலவறைகளை அகற்றின. ஜெகன் தனது கையில் இருந்த ஆற்றல் அளவிடும் கருவியை கீழே வைத்தார். உண்மையில் அசுர அலைகள் மிக எளிமையாக இருந்தன. இப்போது கூட எந்த அசுரர்களும் வெளியே வரவில்லை என்பது போல் தோன்றியது.
சரி, நிலவறைக்குள் நுழைந்த ரெய்டிங் கட்சி உறுப்பினர்கள் அரக்கர்களாக மாறாத வரை எனக்கு பரவாயில்லை என்று தனக்குள் சிரித்துக்கொண்டே சொன்னான். முதலில் அது அர்த்தமுள்ளதாக இல்லை. நிச்சயமாக வேட்டைக்காரர்களை அரக்கர்களாக மாற்றிய அரக்கர்கள் இருந்தனர். டெத்நைட்ஸ் பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களை டிமன்களாக மாற்றினர். மற்றவர்களை கடித்து ஜோம்பிஸாக மாற்றிய ஜோம்பிஸும் இருந்தனர். மற்றவர்களை தங்கள் வகையைச் சேர்ந்தவர்களாக மாற்றிய காட்டேரிகள் கூட இருந்தனர். இருப்பினும் இந்த நிலவறையில் இன்குபஸ் மற்றும் சுக்குபஸ் வசித்து வந்தனர். அவர்களிடம் மந்திரம் என்ற ஆயுதம் இருந்தது. ஆனால் அந்த திறமை மக்களை அரக்கர்களாக மாற்றுவது பற்றியது அல்ல, அது மனக்கட்டுப்பாட்டுக்கு நெருக்கமானது. எனவே ஜெகன் வேறு எந்த சாத்தியக்கூறுகளையும் கருத்தில் கொள்ளவில்லை. கேப்டன் ஜெகன். யாரோ ஒருவர் புறக்காவல் நிலையத்திற்குள் நுழைந்து ஜெகனை பெயர் சொல்லி அழைத்தார். அது அவருடைய துணை அதிகாரி. சரியா? பணியாளர்களை சரிபார்த்தாயா? சிறிது நேரத்திற்கு முன்பு சைரன்கள் ஒலித்தபோது ஜெகன் தனது துணை அதிகாரியிடம் பணியாளர்களை சரிபார்க்க உத்தரவிட்டார். ஆமாம், எல்லாம் இங்கே. துணைத் தலைவர் கொடுத்த நிலைப்பலகையை பார்த்து ஜெகன் தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டார். 22 பேர். அந்த நிலைப்பலகையில் தற்போது எத்தனை பேர் இங்கே இருக்கிறார்கள் என்பதைக் காட்டியது. மேலும் பெயர்களையும் பட்டியலிட்டிருந்தது. இன்று நமக்கு சுமார் 20 வயது இருக்கும், இல்லையா? எதிர்பாராத எந்த சூழ்நிலைக்கும் தயாராக அவர்கள் நிலவரைச் சூழலில் ரோந்து சென்றனர். ஒவ்வொரு நாளும் மக்களின் எண்ணிக்கை சிறிது சிறிதாக மாறியதால் பணியாளர்களின் நிலைமையும் மாறிக்கொண்டே இருந்தது. ஜெகன் புருவத்தை உயர்த்தி நிலைப்பலகையை பார்த்தார். முதலில் அவர்கள் பணியாளர்களின் எண்ணிக்கையை முழுமையாக சரிபார்க்க வேண்டும். ஆனால் நான் ஒன்னும் சும்மா இருக்கிற ஆள் இல்ல. பணியாளர்களின் எண்ணிக்கை தோராயமாக பொருந்தியதால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நீங்க போகலாம். ஜெகன் தனது துணை அதிகாரியிடம் பணிநீக்க உத்தரவை வழங்கினார். உடனடியாக கில்ட் சூழ்நிலை அறையை தொடர்பு கொண்டார். அனுப்பப்பட்ட வேட்டைக்காரர்கள் முக்கியமான கூறுகள் என்பதால் அவர்களின் நிலைமை குறித்து அறிக்கை அளிப்பது கில்ட்டுக்கு அவசியமானது. விரைவில் அவர் பீனிக்ஸ் கில்ட் சூழ்நிலை அறையுடன் இணைந்தார். ஆம், ரோந்து தலைவர் ஜெகன். தற்போதைய நிலைமை மற்றும் பணியாளர்களின் நிலை குறித்து ஜெகன் அறிக்கை அளித்தார். எனவே இதனால் தற்போதைய 22 பணியாளர்களுடன் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவரை புகாரளித்த பிறகு இன்றைய வேலை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. அவர் தொடர்பை துண்டித்து ஓய்வெடுக்க கிளம்பினான். கொஞ்சம் காத்திருங்கள். கில்ட் சூழ்நிலை அறையிலிருந்து ஒரு குரல் வந்தது.
அது பீனிக்ஸ் கில்ட்ஸ் இயக்குனரின் குரல். இப்போது எத்தனை பணியாளர்கள் இருக்கிறார்கள்? நீங்கள் இதை முன்பே கேட்கவில்லையா? ஜெகன் தனது முகபாவனையை சற்று மாற்றினான். மீண்டும் ஒருமுறை அதையே கூறினார். தற்போது 22 பணியாளர்கள். இருப்பினும் சூழ்நிலை அறை மீண்டும் ஒரு தீவிரமான தொனியில் கேட்டது. அப்படியா? உறுதியாகச் சொல்கிறீர்களா? ஏதாவது தவறு இருக்க முடியுமா? ஜெகன் ஒரு சிறிய பெருமூச்சு விட்டார். சற்று எரிச்சலைந்தாலும் உன்னை நிற்பவர் உயர் பதவியில் இருந்தார். குரலை மென்மையாக்கி பணிவாக பதிலளித்தார். பணியாளர்களுடன் எந்த சிறப்பு சூழ்நிலைகளும் இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயக்குனரிடமிருந்து ஒரு திட்டுதல் சத்தம் வந்தது. நீங்கள் பணியாளர்களை சரியாக சரிபார்க்கவில்லை. ஏய் நண்பர்களே, இன்று 21 பேர். என்ன? 21 பேர்? சிறிது நேரத்தில் திகைத்துப் போன ஜெகன் குழப்பமான குரலில் பதிலளித்தார். மீண்டும் பணியாளர்களை விரைவாக சரிபார்க்கவும். சூழ்நிலை அறையிலிருந்து அவசரம் வெளிப்பட்டது. ஜெகன் தனது துணை அதிகாரி கொடுத்த நிலைப்பலகையை மீண்டும் ஒருமுறை பார்த்து ஒவ்வொன்றின் பெயரையும் குறிப்பிட்டார். சதன், கார்கோடன் மற்றும் கடைசியாக சிவனேசன். நிச்சயமாக அந்த நிலைப்பலகையில் 22 பேர் எழுதப்பட்டிருந்தனர். எந்த நகல் பெயர்களும் இல்லை. ஜெகன், கடைசியில் என்ன சொன்னீர்கள்? சரியா? கடைசியில? சிவனேசன், அப்படியா சொல்றீங்க? முட்டாள். இப்போ என்கிட்ட விளையாடுறியா? ஜெகன் படிப்படியாக எரிச்சலடைந்து கொண்டிருந்தார். அவன் எப்போதும் தனது பொறுப்புகளை தீவிரமாக அணுகினார். இருப்பினும் திடீரென்று சபிக்கப்பட்ட போது நகைச்சுவையாக குற்றம் சாட்டப்பட்டதைக் கேட்டால் யார் கோபப்பட மாட்டார்கள்? வேண்டாம். தயவுசெய்து ஒழுங்காக பேசுங்கள். நான் இந்த விஷயங்களைப் பற்றி நகைச்சுவையாக பேசுவதில்லை. நான் ஏன் அப்படி செய்ய வேண்டும்? சிறிது நேரம் மௌனம் நிலவியது. பின்னர் சூழ்நிலை அறையிலிருந்து மீண்டும் ஒரு குரல் எதிரொலித்தது. ஏய் ஜெகன், உனக்கு ஞாபகம் இல்லையா? சிவனேசன், அந்த நாய் சமீபத்திய சோதனையில் பங்கேற்றது. நீங்கள் தற்போது ரோந்து செல்லும் நிலவரையைப் பற்றி நான் பேசுகிறேன். சரி, அவருக்கு ஞாபகம் இருக்கு. சமீபத்திய ரெய்டையும் அந்த ரெய்டை வழிநடத்தியதும் ஏ ரேங்க் ஹண்டர் சிவனேசன்தான். அவன் ஏன் மறந்துவிட்டான்? அது பெயருடன் ஒரு தற்செயல் நிகழ்வு, இல்லையா? ஒரு பெயர் சூட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அது அப்படித்தான் இருக்க வேண்டும். இருப்பினும் சூழ்நிலை அறையிலிருந்து வந்த பதில் அந்த நம்பிக்கையை தகர்த்தெறிந்தது.
நாங்கள் இப்போதுதான் சரிபார்த்தோம். எங்கள் பீனிக்ஸ் கில்டில் சிவனேசன் என்ற பெயரில் அங்கு யாரும் இல்லை. நீ என்னிடம் விளையாடுகிறாயா? இப்போது எனக்கு நகைச்சுவை செய்யும் மனநிலை இல்லை. மாறாக, இயக்குனர் தனது குரலை உயர்த்தி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். எனவே, உடனடியாக பணியாளர்களை சரிபார்க்கவும். ஜெகன் அழைப்பை துண்டித்தார். ஆமாம், அவன் யோசிக்க ஒரு கணம் தேவைப்பட்டது. ஒருவேளை அவரது துணைத் தலைவர் தவறு செய்திருக்கலாம். ஆனால் அனுமானப்படி சொன்னால் அது ஒரு தவறு இல்லை என்றால் என்ன செய்வது? இப்போது அவன் அதைப் பற்றி யோசித்துப் பார்க்கும்போது பணியாளர் சோதனைக்கு முன்பே சைரன் ஒலித்துவிட்டது. ஒருவேளை இது அதுவாக இருக்க முடியுமா? தலைமையகத்திற்கு வெளியே விரைந்த ஜெகன் கூச்சலிட்டார். எல்லோரும் ஒன்று கூடுங்கள். ஏதோ தவறு நடந்துவிட்டது.